சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம் கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலா நிதயே நமஹ. புன்னகை ராமாயணம் சுந்தர ஸ்பந்தத்தின் 50வது ஸ்லோகத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இப்ப ராமபிரான் சீதையிட்ட சொன்னானா, அதெல்லாம் சரிம்மா, ஹனுமான் நெருப்பு வச்சு இலங்கை எல்லாம் எரித்தான், உன் இடம் மட்டும் எரியல, எல்லாம் ஹனுமானுடைய பிரபாவம்னு நீ சொல்ற, உன்னுடைய பிரபாவம்னு அவன் சொல்றான். இது யார் பிரபாவம்னு முக்கியம் இல்ல, இந்த வரலாற்றை நான் இன்னும் விரிவாக கேட்க விரும்புகிறேன் ராமன் சொல்றான். ஏன்னா பக்தனுடைய சரித்திரத்தை பகவான் கேட்கணும்னு ஆசைப்படுறான். எப்படி பகவானுடைய சரித்திரத்தை பக்தர்களாகிய நாம ஆசையோடு கேட்போமோ அது போல பக்தனுடைய ஒரு வரலாறு, பக்தன் செய்த சாகசம்னா அத பகவான் ஆசையோடு கேட்பான். அதனால ராமன் சீதையிட்ட சொன்னானா, பாரு, ஹனுமான் எப்படியும் அவன் வாயால சொல்ல மாட்டான், அவன் எப்படி இலங்கைக்கு தீ வைத்தான்ங்கிறத நீ விரிவா சொல்லு, நான் கேட்கறேன்னா. அப்ப சீதை சொன்னா, மொத்த சம்பவத்தையும் நான் நேரா பார்க்கல, ஆனா நேரா பார்த்த ஒருத்தி இருக்கா. அவள் யாருன்னா விபீஷணனுடைய மனைவி சரமா. விபீஷணனுடைய மனைவிக்கு சரமா என்று பெயர் ஸ்பஷ்டமாவே வால்மீகி ராமாயணத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த சரமா என்பவள் சீதையிடம் ரொம்ப அன்போடு இருக்கா, ரொம்ப மதிப்பு வச்சிருக்கா. அந்த சரமா தான் சீதையிட்ட ஓடி வந்து ஹனுமான் ராவண சபைக்கு போனதுலேருந்து அவன் இலங்கைக்கு தீ வைத்தது வரை அப்ப என்னென்னலாம் நடந்ததுங்கிறத சரமா சீதையிட்ட விரிவா சொல்லியிருக்காளாம். இப்போ சரமா சொன்ன பிளாஷ்பேக்கை சீதை ராமபிரானிடம் எடுத்து சொல்கிறாள். அதை கேட்டு ராமன் புன்னகை செய்கிறான். அதுதான் 50வது ஸ்லோகத்திலேருந்து ஆரம்பிச்சு இனி இந்த சுந்தர ஸ்பந்தம் பூர்த்தியாவது வரை சரமா சீதைக்கு சொன்ன பிளாஷ்பேக், அத ஒரு பிளாஷ்பேக்கா சீதை ராமபிரானிடம் சொல்கிறாள். அதை கேட்டு வடுவூரிலே ராமன் புன்னகை செய்கிறான். இப்போ 50வது ஸ்லோகம். உங்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் எழுந்தருளியிருக்கும் சீதாராமர்கள் முன்பு ஸ்லோகத்தை சேவிக்க தயாராகுங்கள். மனத்திரையில் காட்சி. சரமா சொன்ன பிளாஷ்பேக்கை சீதை இப்ப ராமன்ட்ட சொல்றா. தொலைக்காட்சி திரையிலே ஸ்லோகத்தை சேவித்துக் கொள்ளுங்கள். சோயம் மாருத நந்தனோ தசமுகே சிம்ஹாசனஸ்தே புரஹ வாலேனைவ கிருதாசனஸ்ததுபரி பிராப்தஸ்திதி சம்பபௌ இத்யேவம் சரமா சகீ சமபவதத் சேதி ஸ்வஜாயாகிரா என் மந்தஸ்மிதம் ஆனனே ரகுபதே தத்தே தராம் தியோததே என்பது ஸ்லோகம். இப்ப சீதை ராமபிரான்ட்ட சொல்றாளாம், சரமா என்கிட்ட என்ன தெரியுமா வந்து சொன்னா, முதல்ல ஹனுமான் ராவண சபைக்கு போனதும் என்னாச்சு? ஏன்னா நாம் முன்பு பார்த்தோம், அந்த இந்திரஜித்து அவரை பிரம்மாஸ்திரத்தாலே கட்டி ராவண சபையில கொண்டு போய் நிறுத்தினாங்கிற வரைக்கும் பார்த்துட்டோம்.
பிரம்மாஸ்திரத்தால கட்டி ராவண சபையில் நிறுத்திய பின் என்னாச்சு? அதை சரமா சீதைகிட்ட சொன்னாலாம். சோயம் மாருத நந்தனஹா, இவன் இருக்கானே வாயு புத்திரன், அவ சரமா புரிஞ்சுட்டா. அவள் நல்லெண்ணம் கொண்டவள், விபீஷணனுடைய மனைவி, தர்ம சிந்தனை கொண்டவள், அதனால வாயு புத்திரன் ஹனுமான்னு புரிஞ்சுட்டா. அவ சொல்லும் போது சாதாரண குரங்குன்னு சொல்லல. சோயம் மாருத நந்தனஹா, மாருதன்னு அழைக்கப்படும் காற்றின் மகனாகிய இந்த மாருதி ஹனுமான் இருக்கானே, தசமுகே சிம்ஹாசனஸ்தே புரஹா, அந்த ராவணன் தசமுகன், 10 தலை கொண்ட ராவணன், அவன் சிம்மாசனத்துல உட்கார்ந்திருக்கான். ஹனுமான் ராமனுடைய தூதுவன்னு சொல்லி வந்திருக்கார். ஆனா அவரை பிடிச்சு பிரம்மாஸ்திரத்தால கட்டுறேன்னு சொல்லி கட்டி அப்படி அவரை நிறுத்தி இருக்கிறார்கள் எதிரே. அப்போ ஹனுமான் பார்த்தாராம், ஒரு தூதுவனுக்கு நீயே நியாயப்படி ஆசனம் கொடுத்து அமர்த்தி நீ பேசணும், நீ அப்படி பேசலையா, நான் சும்மா கட்டுப்படுவது போல் இருந்தேன், இந்த பிரம்மாஸ்திரம் என்ன ஒண்ணும் பண்ணாதுன்னு பிரம்மாவே வரம் கொடுத்திருக்கார், அதுவே என்னை விட்டு விட்டு சென்று விடும்னு சொல்லி இப்ப ஹனுமான் என்ன பண்ணாராம், வாலேனைவ கிருதாசனஹா, தன்னுடைய வாளை கொண்டே ஒரு சிம்மாசனத்தை ஏற்படுத்தினாராம். அதான் சொல்றா பாருங்க, ஹனுமார் வால் மாதிரி நீண்டுண்டே போறதுன்னு. அப்படி தன்னுடைய வாளை அப்படியே சுற்றி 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 அந்த வாளால் ஒரு சிம்மாசனத்தை உருவாக்கி, ததுபரி அதுக்கு மேலே பிராப்த ஸ்திதி சம்பபௌ, அதற்கு மேல் தான் அமர்ந்து கொண்டாராம் ஹனுமான். இவர் அமர்ந்த போது எப்படி இருந்ததான், ஹனுமானுடைய திருவடி ராவணனுடைய கிரீடத்துக்கு நேர இருந்ததான், சேம் லெவல்ல. அப்போ ராவணனே பெரிய சிம்மாசனத்துல நவ கிரகங்களையும் படிகளா போட்டு அதுக்கு மேல ஒரு ஆசனத்துல ராவணன் உட்கார்ந்துருக்கான்னா, தன்னுடைய வாளை கொண்டே ஒரு சிம்மாசனத்தை வாளை சுத்தி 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 கான்சென்ட்ரிக் சர்க்கிள்ஸா சுத்தி அதற்கு மேல ஹனுமான் அமர்கிறார். தன்னுடைய திருவடியானது ராவணனுடைய தலைக்கு சம அளவில் இருக்கும்படியாக அந்த ஆசனத்தை அமைத்து மேலே அமர்ந்தார். இத்யேவம் சரமாசகி சமபவத்சா இதி, இப்படி என்னுடைய தோழியான சரமா சொன்னாள் என்று ஸ்வஜாயாகிரா, Rama உன்னுடைய மனைவியான சீத்தை உன்னிடம் ஹனுமானுடைய அந்த பிரபாவத்தை எடுத்துச் சொல்ல, என் மந்தஸ்மிதம் ஆனனே ரகுபதே தத்தே தராம் தியோததே, அப்போது உன்னுடைய முகத்திலே ஒரு புன்னகை தோன்றியதே, அதே புன்னகைதான் இப்போது வடுவூரிலும் உன்னுடைய முகத்திலே திகழ்கிறது என்று இந்த ஸ்லோகத்துல சாதிக்கிறார். அப்ப ஸ்லோகத்தினுடைய சாரமான கருத்து என்னன்னா, ராமனுடைய தூதுவன்னு ஒருத்தன் வந்திருக்கான், அவனுக்கு ஆசனத்தை கொடுக்காம ராவணன் ஜம்முன்னு சிம்மாசனத்துல உட்கார வச்சுட்டு ஹனுமான கட்டி இழுத்து வர சொன்னான். ஹனுமான் பார்த்தார், நீ எங்கிட்டயே அவன் வேலையை காட்டுறியான்னு சொல்லி அந்த கட்டுகளில் இருந்தெல்லாம் அவர் வெளியே வந்து தன்னுடைய வாளையே ஒரு ஆசனமாக ஆக்கி அந்த வாளையே சிம்மாசனமாக்கி அதன் மேலே அமர்ந்து கொண்டு ராவணனுக்கே அறிவுரை சொன்னார். இப்படிப்பட்ட பிரபாவம் கொண்டவன் ஹனுமான்கிறத சரமா கண்ணால் பார்த்தாள், நான் காதால் கேட்டேன் என்று சீதை சொல்ல அதை காதால் கேட்டு ராமன் புன்னகை செய்கிறான். நீங்க சங்கரா தொலைக்காட்சி வாயிலாக இதை கண்ணாலும் பார்க்கிறீர்கள், காதாலும் கேட்கிறீர்கள், ரெண்டும் சேர்ந்து கிடைச்சிருத்துன்னு வச்சுக்கோங்க. ஆகையினால இப்படி சீதை சொல்ல அதை கேட்டு ராமன் பூத்த புன்னகை இது. இனி மூன்று விஷயங்கள் இங்கே ராமனுடைய புன்னகைக்கான காரணம் என்னன்னா, அகைன் ஹனுமானுடைய அந்த சாகசம், பராக்கிரமம். ராவணன் அவமானப்படுத்துறானா, அப்ப அவன் எதிரில் அவனை விட ஒரு உயர்ந்த ஆசனத்தை தன் வாளை கொண்டே அமைத்துக் கொண்டு ஹனுமான் அமர்ந்தார் பாருங்க. அதை அந்த ஹனுமானுடைய அந்த செயலை, பராக்கிரமத்தை எண்ணி ராமன் புன்னகை செய்தான். இது புன்னகைக்கான காரணம். ரெண்டு, இது காட்டக்கூடிய ஹனுமானுடைய குணம் என்ன அப்படின்னா, யார் பணிவோடு இருக்கிறாளோ அவள்கிட்ட ஹனுமானும் பணிவோடு இருப்பார். ஆனா ராவணன் மாதிரி அராஜகம் பண்றான்னா அந்த இடத்துல தன் மரியாதையை விட்டு கொடுக்க மாட்டார். ஏன்னா ராமதூதன்னு வந்திருக்கார். அப்ப இந்த தூதனை அவன் அவமானப்படுத்துறான்னா அது ராமனுக்கே அவமானம். அதனாலதான் உயர்ந்த ஆசனத்தை போட்டு கொண்டு அமர்ந்து காமிச்சார். அதுலயும் நம்ம வாழ்க்கைக்கும் பெரிய தத்துவம் காட்டுறார். யாராவது ஒருத்தர் நம்மை அவமானப்படுத்தினாலோ, உனக்கு இந்த ஆற்றல் இல்லை அது இல்லைன்னு சொன்னாலோ, இன்னொருத்தரை நம்பி நாம பிழைக்க கூடாது, நம்ம சொந்த காலால முன்னேறி காட்டணும். அதனாலதான் சொந்த வாளால உயர்ந்து காமிச்சார். நான் சொந்த வாளால் உயர்ந்து காட்டியது போல நீங்கள் சொந்த காலால் உயர்ந்து காட்டி யாரெல்லாம் நம்மளை அப்படி கீழே தாழ்ச்சியாக நினைத்து பார்க்கிறார்களோ அவ முன்னாடி சொந்த முயற்சியால் நாம் உயர்ந்து காட்ட வேண்டும் என்பதை கூட இந்த வாளை சிம்மாசனமாக்கி அமர்ந்ததன் மூலமாக ஹனுமான் காட்டிவிட்டார். இனி இந்த புன்னகையை ரசிக்கும் நம்ம நேயர்களுக்கெல்லாம் என்ன பலன்னா, வாழ்க்கையில மேல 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 உயர்ந்து பெரிய பதவிகளையெல்லாம் அடைவதற்கு ஹனுமானையும் சீதாராமர்களையும் வணங்கி வாருங்கள். இந்த ஸ்லோகத்தை சேவித்தால் வாழ்க்கையில் உயர்ந்து கொண்டே போகலாம், பல பதவிகள் நம்மை தேடி வரும். வாங்க ஸ்லோகத்தை சேவிப்போம். சோயம் மாருத நந்தனோ தசமுகே சிம்ஹாசனஸ்தே புரஹ வாலேனைவ கிருதாசனஸ்ததுபரி பிராப்தஸ்திதி சம்பபௌ இத்யேவம் சரமா சகீ சமவதத் சேதிஸ்வ ஜாயாகிரா என் மந்தஸ்மிதம் ஆனனே ரகுபதே தத்தே தராம் தியோததே என்ற இந்த ஸ்லோகத்தை சொல்லுவோம். உயர் பதவிகள் தேடி வரும். நன்றி, வணக்கம்.